ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்குகிறார் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.
Yoga and obesity. இன்றைக்கி நம்ம இந்த யோகா அண்ட் ஒபிசிட்டின்றது வந்து ஒரு உலகளவில் இருக்கிற ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் தான். இந்த ஓவர் வெயிட்டுன்ற ப்ராப்ளம் வந்து இப்போது எல்லா இடத்துலையுமே வந்து அது ஒரு அலாமிங்கான ஒரு விஷயமா இருக்குது. அது ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயமா போய்கிட்டு இருக்குது. அது எதனாலனா நம்ம நிறைய வெளில போய் சாப்பிட்றோம், அதே மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல், உட்காந்த இடத்துலையே வந்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் நிறைய ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவ்வளோவா மூமெண்ட்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் இருக்குது நிறைய பேருக்கு. ஸோ நமக்கு எங்கேயுமே போய் நம்மளோட எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கோ நம்மளோட எனர்ஜியை பேர்ன் பண்ணுறதுக்கோ எங்கேயுமே நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இப்போது. ஸோ இப்போது யோகான்ற ஒரு டூல் வச்சு நம்ம இதை எப்படி பார்க்கலான்றதை வந்து நான் இப்போ பேச போகிறேன். அது இன்டர்னலாக கூட நமக்கு நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. இப்போ யோகா பண்ணும்போது உள்ளே கூட நமக்கு வந்து நம்மளோட ஆர்கன்ஸோட ஒர்க் பண்ணுற ஒரு விதம் கூட மாறுது. அது வந்து பாடி ஃபேட்டை மட்டும் பேர்ன் பண்ணாமல் உங்களுக்கு உள்ளேந்து கூட பியூரிஃபிகேஷன் அந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் சேர்ந்து நடக்குது. ஸோ இப்போது ஒரு ஏதாவது ஒரு போஸ் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டு ஒரு ஆசனாவை மட்டும் நம்ம எடுத்து அது ஒரு 5 to 10 seconds நம்ம அதே இடத்துல ஹோல்ட் பண்ணுறோன்னா நல்ல டோன் ஆகும், நிறைய ஃபேட் பேர்ன் ஆகும். ஸோ இது வந்து ஒரு ஈக்குவலண்ட், இது வந்து நீங்கள் ஓடுறீங்க இல்லைன்னா நடந்து போகிறீங்க, பிரிஸ்க் வாக் பண்ணுறீங்கன்ற அளவுக்கு ஒரு அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஒர்க் அவுட்டாகவே இதை நீங்கள் பார்க்கலாம். அது ஒர்க் அவுட்டாக மட்டும் பார்க்காம அதோட மற்ற பெனிஃபிட்ஸும் இருக்குது. நம்மளோட ரெஸ்பிரேட்டரி லங் கெப்பாசிட்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இதில் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ ஒரு வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லைன்னா கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க, நல்ல ஹேபிட்ஸ்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த யோகான்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணலாம். ஒரு நல்ல டீச்சராக பார்த்து அவங்கக்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணி ப்ராப்பராக ஒரு கரெக்டான முறையில் நீங்கள் இதை கற்றுக்கிட்டு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இந்த ஒபிசிட்டின்ற ஒரு விஷயத்தை மேனேஜ் பண்ண முடியும் ஈஸியாக. இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இந்த ஒபிசிட்டி விஷயத்தில் என்னென்னா, நம்மளோட பாடியை நம்மளோட பாடியாக நமக்கு பார்க்குற ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது. நிறைய பேர் அவங்களால முதல்ல அக்செப்டே பண்ணிக்க முடியாது, இந்த முதல்ல இந்த ஒபிசிட்டின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே இருக்காங்க, இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு ஹேபிட்ஸ் லைஃப்பில் இருக்குது, அவங்களோட ஈட்டிங் பேட்டர்ன்ஸ் என்னெல்லாம் சாப்பிட்றாங்க, என்ன மாதிரி இருக்காங்கன்றதே சில பேரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ அந்த அவேர்னஸ்க்குள்ளே வர்றது, அப்புறம் நம்மளோட செல்ஃபை நம்மளே அக்செப்ட் பண்ணிக்கிறது, எந்த அளவுக்கு நம்மளால் வந்து ஓகே நான் இந்த மாதிரி தான் இருக்கேன் இப்போது, எனக்கு இந்த மாதிரி ஆகணும், ஒரு ரிசல்ட் ஓரியன்டாக போகாமல் எந்த அளவுக்கு நம்மளோட மைண்ட் லெவல்லையும் சரி பாடி அளவுலையும் சரி எந்த அளவுக்கு நம்மளை வந்து நம்ம இன்னும் பெட்டர் ஆக்கிக்கலான்ற வந்து ஒரு பாத்து தான் இந்த யோகா வந்து நமக்கு ஓப்பன் பண்ணுது.
ஸோ இந்த யோகாவில் வந்து நான் வந்து ஜென்ரலாக சொல்கிற மாதிரி ரொம்ப அப்படியே ஜென்டிலாக பண்ணுற யோகாவும் இருக்குது. இன்னும் நல்லா வந்து ப்ரீதிங் ஜாஸ்தியாகி கொஞ்சம் நல்லா ஹார்ட் ரேட் ஜாஸ்தி ஆகுற மாதிரி யோகாவும் இருக்குது. எடுத்த உடனே ஒபிசிட்டி இருக்கிறவங்க அந்த ஹார்ட் ரேட் ஜாஸ்தியாகிற மாதிரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணி உங்களோட பாடிக்கு ஃபஸ்ட்டு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களால் அந்த ஜாயின்ட்ஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பாடி பழகும்போது அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியும் சேர்ந்து வரும்போது நீங்கள் வந்து இந்த மற்ற ஹார்ட் ரேட் ஜாஸ்தியாகிற மாதிரியான வின்யாசா ப்ராக்டிஸ், அஷ்டாங்கா ப்ராக்டிஸ் இதெல்லாமே நீங்கள் பண்ணலாம்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்கியவர் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.